நாதவிந்து கலாதி நமோ நம வேதமந்திர ஸ்வரூபா நமோ நம ஞான பண்டித சாமி நமோ நம வெகு கோட்டி நாதவிந்து கலாதி
திருமாலின் குமாரிகளான அமுதவல்லி, சுந்தரவல்லி ஆகிய இருவரும் முருகப்பெருமானை மணமுடிக்க தவம் புரிகின்ற காட்சி. சுந்தரவல்லியின் தவத்தின் பயனாக வள்ளிமலையில் திருமாலாகிய சிவமுனிக்கும் திருமாலாகிய திருமகளாகிய மாமனுக்கும் வள்ளியம்மை குழந்தையாக அவதரித்த காட்சி. இப்பகுதியை ஆண்ட நம்பிராஜன் குழந்தையை கண்டு மகிழ்ந்து எடுத்து மகளாக வளர்க்க மனைவியிடம் கொடுக்கும் காட்சி. ஸ்ரீ வள்ளியிடம் வந்த குரத்தி ஸ்ரீ முருகப்பெருமான் தன் பல வேடங்களில் வந்து சோதித்து தங்களை திருமணம் செய்து கொள்வார் என ஆருடம் சொல்லும் காட்சி. வள்ளியம்மை தினைப்புனம் பாதுகாத்து ஆயல் ஓட்டும் கண்கொள்ளா காட்சியை நாரத முனிவர் கண்டுகளிக்கும் காட்சி. நாரத முனிவர் ஸ்ரீ வள்ளியின் அயல் ஓட்டம் கண்கொள்ளா காட்சியையும் அழகையும் முருகப்பெருமானிடம் விளக் விரி விளக்கும் காட்சி, விவரிக்கும் காட்சி. முருகப்பெருமான் வேடுவர் வடிவம் கொண்டு வள்ளிமலைக்கு வந்து ஸ்ரீ வள்ளி அம்மையை சோதிக்கும் காட்சி. வேடுவர் வேடத்தில் ஸ்ரீ வள்ளியம்மையை சோதிக்கும் போது ஸ்ரீ வள்ளியம்மையின் தந்தையாகிய நம்பிராஜன் வருவதைக் கண்டு முருகப்பெருமான் வேங்கை மரமாக நின்ற காட்சி. முருகப்பெருமான் கிழமுனிவராக வேடம் தரித்து ஸ்ரீ வள்ளி அம்மையிடம் தேனும் தினையும் உண்ணும் காட்சி. முதியோர் வேடம் தரித்த ஸ்ரீ முருகப்பெருமான் தேனும் தினைமாவும் உண்டபின் நீரருந்த ஸ்ரீ வள்ளி அம்மையை அழைத்து செல்லும் காட்சி.
நமோ நம ஞான பண்டித சாமி நமோ நம வெகு கோட்டி நாம சம்பு குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூர நாம சம்பு குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்தமயூரா நமோ நம பரசூர.
தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை.
குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வ குமரா சிந்து மகிழவாவா. முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வ குமரா சிந்து மகிழவாவா. நீயாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா, நீயாடும் அழகைக் கண்டு மை.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். பெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மவுன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா.
மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல் வீரா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல் வீரா. பரமபதமாய செந்தில் முருகன் எனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமாய.
வீரவேல் தாரவே விண்ணோ சிரமிட்ட வேல் தீரவேல் செவ்வேல் திருக்கை வேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர்மமும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை. வேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல்.
தான தன தன தான தன தன தான தன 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 தான தான தன தன தான தன தன தான தன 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 தான. பாதி மதி நதி போதும் மணி சடை நாதரருளிய குமரேசா. பாதி மதி நதி போதுமணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய. பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரிதிரு மருகோனே. அரிதிரு மருகோனே. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரிதிரு மருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. கா உலகும் சுழல இந்திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே. அலைக்கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகில தலமும் சுழலவே. மண்டல நிறைந்த ரவிசத கோடி மதியுதிரமான பிறங்கி அணியும் மணி ஒளியினீர் சகல தளமும் அருள சிரம வகை வகையினீர் சுழலுமே. தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தடலும் வெங்கனுடனும் பகடு தன்புறம் வரும் சமனையார் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலென மென் சரண கஞ்சம் உதவும் கருணை வேல். கந்தன் முருகன் குமரன் பண்புறவர் தம் புதல்வி கணவன் அடு கொண்ட வேலே. பூதமொடு காளி காணாத்திரிகளும் வெகுடொரு பாசாச கணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணப்பன வியாழமும் அடக்கிய தடக்கிரியனா அலைய நடமிடு நெடுந்தானவர் இனத்தசை அருந்தி புரந்த வயிறே. தாதார் மதர்ச்சுனை பழனி மலை சோலை மலை தனி பரங்குன்றே ரகம் தணிகை செந்தூரிடை கழி ஆவினன் கொடி தடங்கடல் இலங்கை அதனே. போதார் பொழிற்கதிர் காமதலத்தினை புகழும் அவரவர் நாவி.
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்திலோர் எழுத்து ஐந்து கூற வல்லரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம. வள்ளிமலையில் இரட்டை விநாயகர், சக்தி வாய்ந்த இரட்டை விநாயகர், வேலும் மயிலும் துணையிருக்க சக்தி வாய்ந்த இரட்டை விநாயகர் அருளிருக்க வேல் இங்கு மஞ்சள் குங்குமத்தில் வரையப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளிமலை இரட்டை விநாயகருக்கு அரோகரா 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 அரோகரா. நாம் இப்பொழுது சூரியன் படாத சுனை பார்க்க சென்று கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் வள்ளியம்மை தினைமாவும் கொடுத்து பசியாற்றும் போது அவருக்கு விக்கல் வந்ததாகவும் அந்த விக்கலை தீர்ப்பதற்கு வள்ளியம்மனிடம் நீர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது முருகப்பெருமான் கூறியது, சூரியன் படாத தண்ணி மட்டும் நான் அருந்தினால் விக்கல் நின்றுவிடும் என்று கூற, வள்ளியம்மை அந்த விக்கல் நிற்க தண்ணீர் கொண்டு வந்ததாக இந்த சுனை, சூரியன் காணா சுனை. இந்த சுனையில் சூரியனே கதிர்பட்டதில்லை. இது மிகவும் சக்தி வாய்ந்த சுனையாக பாதுகாத்து வருகிறார்கள். ஏனென்றால் முருகன் நீன நீரருந்திய சுனை இதுதான். இந்த சுனையை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். வள்ளிமலையில் இப்படி ஒரு அற்புதமான காட்சி. சூரியனே படாத சுனை இது. இந்த சுனை நீர் மிகவும் அமிர்தமாக இருக்கும். இதை அருந்தி பார்த்தவர்களுக்கு உண்மை தெரியும். நாம் இப்போது இந்த சுனையை பார்த்து கொண்டிருக்கிறோம். சூரியன் காணா சுனை.
அறுக்கும் பிறவாமல் நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு பருக்கும் பிறவாமல் நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு வருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தம் திமி திமி திமித்திம் தகு தகு தகுத்தம் தன பேரி. தனத்தன தனத்தம் திமி திமி திமித்திம் தகு தகு தகுத்தம் தன பேரி. தனத்தன தனத்தம் திமி திமி திமித்திம் தகு தகு தகுத்தம் தன பேரி. தனத்தன தன.
ஏறும் கரியுரி போர்வையும் ஏழில் நீரும் இலங்கு நூலும் புலியதலாடும் ஆடையும் மழுமானும் அசைந்ததோடும் சிரமணி மாலையும் மூடி மீது அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே உகந்த பாசம் கயிரோடு தூதுவர் நலியாதே அசந்த போது என் துயர் கெட மாமையில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே அசந்த போது என் துயர் கெட மாமையில் வரவேணும்.
ஓம் முருகா சரணம். வள்ளிமலையில் அருணகிரிநாதர் அன்னதான மடத்தில் சைவ துறவிகள் வள்ளலாரின் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று ஒன்றாக சேர்ந்து ஓதும் காட்சியை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் கருணை. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா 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 அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். சரணம் சரணமே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.